Hello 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 hello. நஞ்சை கரணிகளின் நாயகனே நீ வாக, நடனமிடும் காவேரி காமனே நீ வாழ்க, தஞ்சமன வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க. வெஞ்சமதி வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் வெள்ளையர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க
வாழ்க.
செல்ல வச்சா இழுத்து இங்கிட்டு கொடுத்துரு. அதுக்காக தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
காரணியில் தமிழ் போலே நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடி சூடினான் புவனம் முழுதும் புடி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று இடங்களுக்கு முடிசூட்டினான், புகழ் கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினான்.
தோற்று இடங்களுக்கு புகழ் நாட்டினாள்.
சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான்.
வழிகாட்டினான்.
சோழன் வழிகாட்டினான். ஆயகதை என்பன நிலைநாட்டினான்.
ஆய பழைய கலைகள் நிலை நாட்டினார்.
தமிழாய மனிதனுக்கு சபை கூட்டினான்.
தமிழாடை அறிஞருக்கு சபை ஊட்டினார்.
தூய மதவப்பாடி சுமை கூட்டினான்.
தமிழ் வாழ்வை சுவை ஊட்டினார்.
சோழனே தொட்டதை எல்லாம் பொன்னாகினான். தொட்டதை எல்லாம் பொன்னாகினான்.
பொன்னாக்கினார்.
அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினான்.
அறங்காக்க அறத்தாலே உருவாக்கினாள்.
மரம் காக்க படைத்தாளை உருவாக்கினான், உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான்,
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான், பக்தி வழங்கிட ஆலயம் உருவாக்கினான், சூழல் உருவாக்கினான்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே,
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. நன்றி. நாயகனை நாடியமித்து வரக்கூடிய நாரதனும் போற்றி வழங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சபையை அறிந்து பேசு, இல்லை என பேசாதீர்கள் பலகென்பார்கள். சபை மதிக்க கற்றுக்கொள்வதற்கு உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக திகழக்கூடியவன் நாரதன் என்றாலே எனது கொள்கைகளும் கோட்பாடுகளும் சரியாக நடப்பதற்கு இந்த இடத்திலே யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நமோ நாராயண. அன்பு ஐயா, அருமை சகோதரர், மேல வெளியிலை சேர்ந்த மானத்தை வரைப்பதற்கு ஆடை தைக்கக்கூடிய ஒரு தையலர் டெய்லர் மாரியப்பன் அவர்கள் ரொம்ப நல்லா தப்பா இருப்பா. தையல்ல சிறந்த ஒரு கலைஞர் ஐயா, மாபெரும் சிறந்த தையல் கலைஞர் ஐயா மாரியப்பனுடைய சார்பாகவும், அதே மேலே வெளியூர் மண்ணிலிருந்து கிட்டத்தட்ட 90 வயதை நெருக்கின்ற ஒரு மாபெரும் முதியவர் ஐயா பெரிய பேசுவது ரொம்ப பிடிக்கும். அதற்காக இந்த தள்ளாத வயதிலும் நாடகம் பார்க்க வந்திருக்கிறாரு. மேலே வெளியை சேர்ந்த அன்பு ஐயா பெரியண்ணன் மற்றும் ராஜு மாரியப்பன் அவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய கலைக்குழு சார்பில்.